ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்து அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு, வர இருக்கும் குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான பலனை செய்ய போகுது அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த குருவானவர் எந்த நாளிலே எந்த நட்சத்திரத்திலே பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம முதல்ல பார்த்துடலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இவ்வாறாக பயிற்சியாகும் குரு பகவான் தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூல நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூராட நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்தரா உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை கொண்ட தனுசு ராசிக்கு இந்த குருவானவர் பயிற்சியானவுடன் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் பார்க்கலாமே. உங்கள் ராசிநாதனே உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பு என்றே சொல்லலாம். தனுசு ராசிக்கு அதிபதி யார்? குரு. அவர் குரு ஏழாம் இடமான மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறார். அங்கே இருந்து தனுசு ராசியை சமசப்தம பார்வையாக பார்வையிடுகிறார். அப்ப அந்த சொந்த ராசியை, உங்கள் ராசியை, தனுசு ராசியை குரு பார்ப்பது கோடு புண்ணியம் அப்படிம்பாங்க. நம்ம ஒரு வீட்டை கட்டுறோம். அந்த வீட்டை கட்டிட்டு அப்படியே கொஞ்சம் தூரத்தில் நின்று அந்த வீட்டின் முன்னா முகப்பையும் அதனுடைய கட்டிடத்தின் சிறப்புத்தன்மையையும் பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த வீட்டை இன்னும் மே மேலும் மெருகூட்டுவதற்கு என்ன என்ன இங்கெல்லாம் வச்சா, இந்தந்த இடத்துல இந்தந்த பொருட்களை வைத்தால் நன்றாக இருக்கும், வீடு அழகாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சிந்தனையில் ஓட்டிக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து செயல்படுத்துவோம். ஒரு வீடு கட்டுவதற்கே இப்படி. ஆக உங்கள் தனுசு ராசியை, தனுசு வீடான தனுசை குரு உங்கள் ராசிக்கு அதிபதி நேர்பார்வையாக பார்க்கிறார். அப்போ குரு சும்மா விட்டுருவாரா? எல்லா பலன்களையும் கொடுக்கத்தானே வருகிறார்.
அதை போல தாங்க உங்களது ராசியை பார்ப்பது சிறப்பு, யோகம், அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்க வருகிறார். எல்லா யோகங்களுமே தனுசு ராசிக்காரங்க இப்போ பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லிடலாம். தனுசு ராசிக்கு மவுசு கூட போகுது. பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் எதிலும் லாபமே. வியாபாரத்தில் நல்ல லாபம், தொழிலில் லாபம், அரசியலில் லாபம், அரசாங்கத்தால் லாபம். அதாவது வியாபாரம்னா நீங்கள் ஒரு வியாபாரம் பார்த்துட்டு இருப்பீங்க, காய்கறி கடையோ இல்லை அது உணவு உணவு தானியமோ அரிசி கடையோ மீன் கடையோ காய்கறி கடையோ துணி கடையோ போட்டிருப்பீங்க. அதில் இதுவரையில் பணத்தேக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது மவுசு கூடி நல்ல விற்பனையாகி அதிக லாபம் பெறுவீர்கள். தொழில் செய்பவர்களும் ஒரு நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கும் அதிக லாபம் கிட்டும் காலம் அப்படின்னு சொல்லிடலாம். அரசாங்கத்தால் அதிக லாபம் பெற போகிறீங்க. அரசாங்கத்தில் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கீங்க, ரோடு கான்ட்ராக்டரு இல்லை வேறு ஏதேனும் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கீங்க, கட்டடம் கட்டுறதுக்கு, மர வேலை, தச்சு வேலை, பாலம் கட்டுதல், இரும்பு சம்மந்தப்பட்ட ஏதேனும் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருப்பீங்க. அந்த கான்ட்ராக்ட் எடுத்ததன் மூலம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக லாபம் வந்து உங்கள் பையில் பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதிர்ஷ்டலட்சுமி, தனலட்சுமி பணத்தை கொண்டு வந்து உங்கள் வீட்டிலே குவிக்கப் போகிறாள் அப்படின்னே சொல்லிடலாம். அரசாங்கத்துக்கிட்ட லோன் போட்டிருக்கீங்க, ஒரு வீடு கட்டணும், இல்லை ஒரு தொழில் செய்ய போகிறோம், சுய தொழில் இல்லை பெரிய லெவலில் செய்ய போகிறோம் அப்படின்னு அரசாங்கத்தில் லோன் போட்டுக்கிட்டே இருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. இதுவரையில் தகுந்த ப த தகுந்த பதிலும் வரவில்லை. அதற்கு வந்து அவங்க ரெஸ்பான்ஸே கொடுக்கல. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அவங்களே கூப்பிட்டு வாங்க, உங்களுக்கு இந்த லோன் சாங்ஷன் ஆகிருச்சு, வந்து பணத்தை வாங்கிட்டு போங்க, இந்தந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவாங்க. அவங்களும் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் போய் பணத்தை வாங்கிட்டு போய் அந்த தொழிலில் போட்டு நல்ல லாபத்தை ஈட்டுவீர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசுக்கு பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். குரு ஐந்து ஏழில் இருந்தாலே அதிர்ஷ்டம் வந்தாச்சு அப்படின்னு தானே அர்த்தம். அல்லது குரு ராசிக்கோ அல்லது லக்னத்திற்கோ ஐந்து ஏழு ஒன்பதில் இருந்தால் கட்டாயமாக தனது பார்வையால் ராசி அல்லது லக்னத்தை பார்த்து குரு பார்த்து பலன்களை செய்வார். அஞ்சு ஏழு ஒன்பதுல குரு இருந்தால் உங்கள் ராசியையோ லக்னத்தையோ கண்டிப்பாக பார்த்துத்தானே ஆக வேண்டும். அப்போ குரு பகவானின் பார்வைப்படும் இடங்களெல்லாம் சிறப்பாகி விடுகிறது. அப்படி பார்க்கையில் இந்த குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான துலாத்தை பார்க்கிறார், உங்கள் ராசியை பார்க்கிறார், மூன்றாம் இடமான கும்பராசியை பார்க்கிறார். ஆக தனுசுக்கு பதினோராம் இடம் லாபம், உங்கள் ராசி.
தனுசு ராசி மிக சிறப்பு. மூன்றாம் இடமான கும்பத்தை பார்க்கிறார். கும்பத்தை ராகு பா கும்பத்தை குரு பார்ப்பதால் கொட்டி கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு அதிகமான செல்வாக்கையும் பெயர் புகழையும் பண வரவையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அரசாங்கத்தால் வெகுமதி பெறுவீர்கள். அரசாங்கத்தில் இருந்த எல்லா பதவி பட்டங்கள் எல்லாமே கிடைக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு பதக்கங்களாக வாங்கி பட்டங்கள் பெறுவீர்கள். பதக்கங்களை வாங்கி உங்கள் ஷோகேஸில் நிறைய அடுக்கி வைக்க போகிறீங்க. பதக்கம் மட்டுமா கொடுப்பாங்க, ரொக்கத்தொகையும் கொடுப்பார்கள். ஆக உங்களது வாழ்க்கை மேம்படும். அதை வச்சு நீங்கள் விளையாட்டுத் துறையில் மென்மேலும் வளருவீர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல கல்வி செல்வத்தை கொடுத்து ஒரு ஐம்பது மார்க் அறுபது மார்க் வாங்குறவங்களாம் இப்போ எண்பது தொண்ணூறு நூறு அப்படின்னு வாங்கி கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையும், கட்டுக்குள் இருக்கும். ஆப்ரேஷன் அளவுக்கு பண்ணணும்னு டாக்டர்லாம் சொல்லியிருப்பார். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அதெல்லாம் வேண்டாங்க, சின்ன மருந்து மாத்திரையை இதுலேயே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சம்னு கேட்டிருப்பாங்க. அது லட்சக்கணக்கில் செலவாவதை இப்போ ஆயிரக்கணக்கில் குறைத்து விடுவார் இந்த குரு பகவான் அப்படின்னே சொல்லிடலாம். விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அதன் வாயிலாக விளைந்த பொருட்களை நல்ல லாபத்திற்கு விற்பனை செய்து அவர்கள் பணத்தை பையில போட்டு மகிழ்ச்சி கடலில் துள்ளுவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். கலைத்துறையில் இருப்பவர்கள், சினிமா, தொலைக்காட்சி நிறுவனம், தொலைக்காட்சி நடித்து கொண்டிருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தம் மூலம் பண வரவு கிடைக்கும். சினிமா துறையில் உள்ளவர்களுக்கு உங்கள் படம் நூறு நாள் ஐம்பது நாள் ஓடி நல்ல வசூல் சாதனை வசூலில் சாதனை படைக்கும். இதன் மூலம் அவர்கள் அந்த துறையில் நல்ல ஸ்ட்ராங்காக கால் உண்டுவாங்க. இதற்காக இதற்கு பின் பல படங்கள் ஒப்பந்தங்களாகி பண வரவு உங்களுக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும். பொதுவாக தனுசு தங்கத்தை போல மின்ன போகுது அப்படின்னு சொல்லிடலாம். தனுசுக்கு மவுசு கூடும் காலம் அப்படின்னே சொல்லிடலாம். தனுஷ் என்றால் வில், கோதண்டம் என்று பொருள். ராமர் கையிலே வைத்திருக்கும் வில். அந்த வில்லை தனுசு ராசியை குரு பார்க்கிறார். குரு கோதண்டத்தை பார்த்தால் கோதண்ட ராகுவாக மாறிவிடுகிறார். அப்போ கோதண்டம் என்ற அதிர்ஷ்ட, கோதண்டம் என்றால் வில். அப்போ நம்ம கையில் வில் இருந்தால் எதிரிகள் மாழ்வார்கள். அப்படி அம்பு விட்டோம்னா நாம் ஜெயிச்சிடலாம். அப்போ எதிலையும் வெற்றி பெறக்கூடிய இடத்தில் தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். எதிலும் ஜெயமே, பயமே வேண்டாம். துணிந்து இறங்கலாம் தொழிலில், துணிந்து இறங்கலாம் விவசாயத்தில், துணிந்து இறங்கலாம் வியாபாரத்தில். வியாபாரம், விவசாயம், தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல அதிகமான லாபத்தை கொடுத்து நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் நல்ல பலனை பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.